ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருடம் சனீஸ்வர பெயர்ச்சியானது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். அதிரடிக்கும் சுறுசுறுப்புக்கும் பேர் போன மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பெயர்ச்சியாகிற சனீஸ்வர பகவான் உங்களுக்கு விரய சனீஸ்வரனாக வருகிறார். மேலும் ஏழரை சனீஸ்வர காலம் ஆரம்பமாகக்கூடிய காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. இதுவரையிலும் லாபஸ்தானாதிபதி லாபத்திலேயே இருந்து உங்களுக்கு அதீத நன்மைகளை செய்துகிட்டு வந்தாரு. அதே போல அவரு 10ஆம் இடத்துல இருந்த பொழுதும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுத்தாரு. இப்ப வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 12வது வீட்டுக்கு வராரு. இது விரயஸ்தானம். ஆனா அவர் வர இடம் நல்ல இடம், மீன ராசியில வராரு. அது குருவுடைய வீடு, அதனால அது நல்ல இடம் தான், பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஏழரை சனீஸ்வர காலம் தொடங்குறதுனாலையும் மேலும் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே சனீஸ்வர பகவானுடைய அந்த தாக்கம் கொஞ்சம் கூடுதலா இருக்கும் அப்படின்றதுனாலையும் இந்த 2.5 வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா சனீஸ்வரன் குரு வீட்டுக்கு வரும் பொழுது பல சுப விரயங்களை கொடுப்பாரு, சரிங்களா? ஏன்னா அது காலபுருஷ தத்துவத்துக்கு 12வது இடம், அதனால கொஞ்சம் சுப விரயங்களை கொடுப்பாரு. அதுல மேஷ ராசிக்காரர்களுக்கு அது விரயஸ்தானமே ஆகிறதுனால உங்களுக்கு சுப விரயங்கள் இந்த வருடம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அது சுப விரயமா மாத்துறதோ இல்ல அனாவசிய செலவுகளா மாத்துறதோ உங்க கையில தான் இருக்கு. அதனால இந்த வருஷம் ஏதாவது தேவையில்லாத பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதை ஒரு முறைக்கு 10 முறை யோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை வாங்குறதுக்காக பாருங்க. இந்த சனீஸ்வர பகவான் 12ல இருக்கும் பொழுது, 10க்கும் 11க்கும் அதிபதி இல்லைங்களா, அவர் 12ல போய் உட்காரும் பொழுது வெளிநாடு மூலமாக ஏற்படக்கூடிய தொழில் வாய்ப்புகளை உங்களுக்கு கொஞ்சம் ஏற்படுத்தி தருவாரு. சில விரயங்களுக்கு அப்புறம் தாங்க அது வரும். இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய விரயமாகத்தான் அது இருக்கும். அதனால வெளிநாட்டுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்க இந்த வருஷம் பண்ணலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. சரி, நம்மளுக்கு இப்ப ஏழரை சனீஸ்வரன் ஆரம்பமாகுதே, இதை பண்ணுமோ அதை பண்ணுமோ எதுவுமே பண்ணாது. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு அமைதியா போயிட்டே இருக்கும். ஒரே விஷயம், நீங்கள் உங்களுடைய உடல் உழைப்பை எந்த அளவுக்கு அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் செய்வார். அவர் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான். எந்த ராசிக்கு அவர் போனாலும் சரி, எந்த ராசியில அவர் உட்கார்ந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் எதிர்பார்ப்பது அதீத உடல் உழைப்பு. ஏன்னா ஒரு உழைப்பாளி, அவருக்கு உழைப்புனா ரொம்ப பிடிக்கும். அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், ஏழரை சனீஸ்வர காலம் என்பது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. அதிலும் குரு வீட்டுல இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா இந்த பெயர்ச்சியின் காலகட்டத்திலேயே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன் எல்லா பிளானட்டோடையும் சேர்ந்துதான் உட்கார்றாரு. கூடவே ராகுவும் சேர்க்கையோடு இருக்கிறார். அதனால எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பிரம்மாண்டமா தான் இருக்கும். அதனால இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு மாற்றங்களை வந்து கொடுத்துறாது. அதாவது கொஞ்சம் கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்துறாது. ஓரளவுக்கு ஒரு 60%ன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கான நல்ல பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கக்கூடிய காலகட்டமா தான் இது இருக்கு. அப்ப அந்த 40% ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. எவ்வளவோ கிராஸ் பண்ணிட்டீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பெருசா தெரியாது. இதையும் நீங்க கிராஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதே மாதிரி சனீஸ்வரன் வந்து வக்ர பெயர்ச்சியும் ஆகுறாரு. அதனால கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய நிலையும் உங்களுக்கு தருவாரு. நம்ம ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும், நம்ம பண்ற செலவு யூஸ்ஃபுல்லா இல்லையா அதை நீங்க டிசைட் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு பெருசாலாம் விரயங்கள் வராது. இருந்தாலும் இந்த ஏழரை சனீஸ்வர காலகட்டத்துல உங்களுடைய பயணங்கள்லையும் மிகப்பெரிய இயந்திரங்களோட சேர்ந்து நீங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற நேரங்கள்லையும் நீங்க வந்து அடிக்கடி வெளிநாட்டுக்கு பயணம் போறீங்க அப்படின்ற காலகட்டங்கள்லையும் கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. நெருப்போடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ஒரு நன்மையை தரும். கொஞ்சம் கவனம் பிசகினாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கு. அதனால இந்த விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. சனீஸ்வர பகவான் உங்களுடைய 2வது வீட்டை பாக்குறாரு, 6வது வீட்டை பாக்குறாரு, அதே போல 9வது வீட்டை பாக்குறாரு. சனீஸ்வரன் உட்கார்ந்த இடத்த பலப்படுத்துவாருங்க, பாக்குற வீட்டை கெடுத்துருவாரு. அதனால பார்வைக்கு பலன் இல்லை அப்படின்னாலும் அந்த இடத்தனால உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள்ல இது இருக்கிறதுனால உங்களுடைய வரவு செலவு கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. யாரையும் நம்பி பணத்தை கொடுக்காதீங்க, யார்கிட்டயும் கடன் வாங்காதீங்க. அதே மாதிரி ஒரு நீண்ட தூர பிரயாணங்கள் போகும் பொழுது, முக்கியமாக வட மாநிலங்கள் பக்கம் பிரயாணம் போகும் பொழுது உங்களுடைய பிரயாணத்துல நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதும், உங்களுடைய உடைமைகள்ல நீங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை செய்யும். மற்றபடிக்கு இந்த சனீஸ்வர பெயர்ச்சியினால உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகள்னு ஒண்ணும் கிடையாது, மிகப்பெரிய ஏற்றங்கள்னு எதுவும் கிடையாது. காசு வரும், செலவு பண்ணுவீங்க. செலவு மட்டும் நீங்க வந்து ஃபைனலைஸ் பண்றதுதான், இது பண்ணலாமா வேணாமா அப்படின்னு. இது மட்டும்தான் உங்களுக்கு இந்த 2.5 வருஷத்துல கொடுக்க போகிற ஒரு பலன்கள். இருந்தாலும் 6வது வீட்டை பாக்குறதுனால கொஞ்சம் உடல்ல அசௌகரியங்கள் ஏற்படும். இன்னும் ஃபுட் பாய்சன் ஆகலாம். ஏன்னா அவரு கொஞ்சம் அஜீரண கோளாறு ஏற்படுத்துவாரு. அதே மாதிரி கண்கள்ல எரிச்சல் ஏற்படுறது, இதெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனத்தோட பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. 12வது வீட்டுல இருக்கிறதுனால காலில் கொஞ்சம் அடிபடக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதனால அதுலயும் நீங்க கவனத்தோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல்நிலையில நீங்க கொஞ்சம் அக்கறையோட இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏதாவது மெடிசன் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக உங்களுடைய குடும்ப மருத்துவரை அணுகி அதை நீங்க செய்யணும். ஏன் குடும்ப மருத்துவர்னு சொல்றோம்னா, வாக்குதன குடும்பஸ்தானத்தை தான் சனீஸ்வரன் பாக்குறாரு. அதனால உங்களுடைய ஃபேமிலி டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி எதுவா இருந்தாலும் நீங்க பண்ணுங்க. எங்கேயோ ஒரு டாக்டர் அவரை போய் பார்ப்போம் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணாம உங்களுக்கு ரெகுலரைஸ்டா யார் பார்க்குறாங்களோ அவர்கிட்டயே பார்த்து மருத்துவத்தை நீங்க எடுத்துக்கோங்க. வெளிநாட்டு மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் நல்ல வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுக்கு நீங்க ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இந்த 2025 சனீஸ்வர பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கலந்தே கொடுக்க போகிறது. சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி ஆகிற பொழுது தன்னோட 5 கிரகங்களை சேர்த்து உங்களுடைய ராசிக்கு 12ல அமர்ந்து எல்லா விதமான பலன்களையும் கொடுக்கறதுக்காக தயாரா இருக்கிறாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா ராகு இருக்கிறதுனாலங்க ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாடு சார்ந்த தொழில் முதலீடு இல்ல பன்னாட்டு நிறுவனங்கள்னு நீங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னா அதன் மூலமா உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய காலகட்டத்துல நீங்க இருக்கீங்கங்க. இருந்தாலும் சனீஸ்வரன் 2வது வீட்டையும் 6வது வீட்டையும் 9வது வீட்டையும் பாக்குறதுனால 2 குடும்பஸ்தானம், வாக்குதான குடும்பஸ்தானம், யாருக்கு எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்காதீங்க. இதை செய்யறேன் அதை செய்யறேன் இப்ப பண்ணிடுறேன் அப்ப பண்ணிடுறேன் எதுவுமே பண்ணாதீங்க, எதுவுமே சொல்லாதீங்க. உங்களால முடியிற பொழுது செய்துட்டு நான் செய்துட்டேன்னு சொல்லிருங்க, பிரச்சனை இருக்காது. இதே நிலைதான் குடும்பத்துக்குள்ளேயும். கணவனோ இல்ல மனைவியோ ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை ஒரு முறைக்கு 100 முறை யோசிச்சுட்டு அந்த வாக்குறுதியை கொடுங்க. ஏன்னா செயல்படுத்த முடியாது. அதனால இதுலயும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா இது கணவன் மனைவிக்கு இடையில சில பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். எப்பயுமே பொதுவா ஏழரை சனீஸ்வர காலத்துல எதுலெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல பிரச்சனை வரும், இல்லைன்னா குடும்பத்தை உருவாக்கி அதுல பிரச்சனையை கொடுப்பார். இதுதான் அவர் பண்ணுவார். அதனால இந்த காலகட்டத்துல குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க நீங்க அமைதியா போயிடுறது ரொம்ப நல்லது. ஒருத்தர் சத்தம் போடும் பொழுது இன்னொருத்தர் அமைதியாகிறது குடும்ப வாழ்க்கைக்கு சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். 6ஆம் வீட்டை பாக்குறதுனால வேலைக்கு போறதுல ஒரு சோம்பேறித்தனம் வருங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு வேலைக்கு போயிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்படக்கூடிய காலகட்டத்துல நீங்க இருக்கீங்க. குரு 6வது வீட்டை பாக்குற வரைக்கும் ஓகே, பிரச்சனை இல்லை, அது வரைக்கும் நீங்க வேலைக்கு போயிடலாம். ஆனா அதுக்கப்புறம் அவர் மே மாசத்துல மாறி போயிடுவார்ல, அப்ப ப்ராப்ளம் வரும்ல. அதுக்கு இப்பத்துலேருந்தே நீங்க உங்களுடைய சோம்பல்தனத்தை விரட்டி அடிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கான முயற்சிகள்ல இறங்குங்க. அதே மாதிரி வேலை மாற்றம் அப்படின்றத பத்தி இப்போதைக்கு யோசிக்காதீங்க. 9வது இடத்தை பாக்குறதுனால அது தந்தையாருடைய ஸ்தானம் அப்படின்றதுனாலையும் தந்தைக்கு எதுவும் உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அதை என்னன்றதை பாத்துருங்க. தந்தையோடு வாக்குவாதம் செய்யாதீங்க. தந்தை சொல்றதை கேட்டுட்டு போயிடுங்க. கூடிய மட்டிலும் உங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தந்தையார்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க.
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, இந்த எண்ணத்தோடவே செயல்படுங்க. அவருக்கு எந்த ஒரு டென்ஷனும் உங்களால ஏற்படாதபடிக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மருத்துவ செலவு இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா அவருக்காக நீங்கள் மருத்துவ செலவை செய்யக்கூடிய சூழ்நிலையானது உருவாயிடும். இது நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மேலும் பல நற்பலன்களை பெறுவதற்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாள்ல, அதாவது மாதா மாதம் வருது இல்லைங்களா அஸ்வினி நட்சத்திரம், அன்னைக்கு சாயந்தரம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய், அதாவது ஒரு பிரதோஷ நேரத்துல போங்க. இந்த 4:30 6 அப்படின்றது பிரதோஷ காலம்னு சொல்லுவோம். பொதுவாகவே தினசரி பிரதோஷ காலம் அது. அந்த நேரத்துல போயிட்டு சிவனுக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு வாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, காசெல்லாம் கொடுக்க கூடாது. உங்களால் முடிந்த உடல் உழைப்பு, அந்த கோயில்ல உங்களால என்ன பண்ண முடியுமோ, அந்த கோயிலை பெருக்கிறதோ இல்ல அதை சுத்தம் செய்யறதோ, இது எதுவா இருந்தாலும் நீங்க வந்து செய்யலாம். இதை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அதீத நற்பலன்களை சனீஸ்வர பகவான் கொடுப்பார். பரணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும் இல்லைங்களா, அதனால என்ன செய்யணும் அப்படின்னா பன்னீர் வச்சு முகம் கழுவணும். பன்னீரால முகம் கழுவுறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த மந்தத்தன்மை நீங்கும். அதே போல நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதியோர் இல்லங்களுக்கு போய் அங்க உங்களால எந்த அளவுக்கு சேவைகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவைகள் செய்யணும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நீங்களும் உங்களால முடிந்த அளவுக்கு உடல் உழைப்பின் மூலமாக அருகில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லமோ இல்ல அனாதை இல்லத்திலேயோ போயிட்டு என்ன அளவுக்கு உங்களால சர்வீஸ் பண்ண முடியுமோ அதை நீங்க செய்யலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு கிருத்திகை வர அன்னைக்கு செய்யலாம், அப்படி இல்லையா சனிக்கிழமைகள்ல போய் செய்யலாம். எனக்கு இந்த நாள் கொஞ்சம் வசதியா இருக்கும், எந்த நாளா இருந்தாலும் பரவாயில்ல, போய் உங்களுடைய சேவைகளை செய்யுங்கள். ஏன் வந்து சேவை செய்யணும்னு சொல்றோம் அப்படின்னா சனீஸ்வரனுக்கு வந்து சர்வீஸ் பண்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால எந்த அளவுக்கு நீங்க வந்து உடல் உழைப்பு அதை செய்றீங்களோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து சந்தோஷமாகும். அதே மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு முதியவர்களுக்கு செய்றீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கைவிடப்பட்டவர்களுக்கு செய்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு சனீஸ்வர பகவான் சந்தோஷப்படுவார். அதனால அவரை ப்ளீஸ் பண்றதுதான் இங்க ரொம்ப முக்கியம். பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்கள் ஹனுமன் சாலிசா டெய்லி படிச்சுட்டு வரலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த பரிகாரமாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி நான் போய் எள்ளு விளக்கு போடுறேன், அதெல்லாம் செய்யவே வேண்டாம். எள்ளெல்லாம் எரிக்கவே வேண்டாம். உங்களால முடியுமா 2 நல்லெண்ணெய் விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. இது சனிக்கிழமையில செய்தீங்கன்னா கூட போதும். ஏன் வந்து இந்த இடத்துல போய் நீங்க சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா விரய சனீஸ்வரன். அப்போ உங்க நேரத்தை நீங்க வந்து விரயம் பண்ணணும். அந்த நேரம் விரயம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாகவும் உங்களுக்கு சார்ந்தோருக்கும் நன்மை செய்யக்கூடியதாகவும் இருக்கணும். அதனாலதான் இந்த இடங்கள்ல போயிட்டு சர்வீஸ் பண்ணுங்க. அப்போ உங்களுடைய நேரம் இதுல வந்து கழியும். இது வந்து உங்களுக்கு பலவித நன்மைகளை செய்யும் என்பதால் இந்த பரிகாரங்களை நீங்க செய்துட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையை இந்த ஏழரை சனீஸ்வர காலத்துல மிக உயர்ந்த நிலைக்கு அழைத்து செல்லும். ஜோதிடம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளவும். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும்.